அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. நேற்று நைட்டு வந்து ஒரு மானாமதுரையிலேருந்து ஒரு பெண் விவசாயி ஃபோன் பண்ணாங்க. ஐயா, நான் உங்கள் யூடியூப் சேனல் கத்திரிக்காய் வீடியோ வந்து பார்த்தேன், நீங்கள் தான் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு சொல்லணும், நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மா பொறுமையாக, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம். எங்கள் வயலில் வந்து இப்போ தான் 40 நாள் ஆகுது, பூக்கிற தருணம். ஆனால் பூ வந்து பெருசாக வைக்கலை. அட் the same time வந்து பார்த்திங்கனாக்கா நுனியெல்லாம் வதங்கி போகுது. நான் வயலில் நடக்கிறப்போ ஃபுல்லாக வந்து வெள்ளை ஈ வந்து வெள்ளை கொசு வந்து அதிகமாக இருக்குது. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னமாக போயிடுது, சிற்றிலை மாதிரி இருக்குது, சின்ன சின்ன இலையாக இருக்குது, பெரிய செடியும் சின்ன செடியுமா இருக்குது. அப்படியே செடி உக்காந்து போகுது, எந்திரிக்க மாட்டேங்குது, அதில் பூவே வைக்கலை. இதுக்கு என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னாங்க. அம்மா கோச்சிக்காதீங்க, எனக்கு வந்து உங்கள் வயல் ஃபோட்டோவை மட்டும் கொஞ்சம் எடுத்து அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டேன். அது 6 மணி அப்படி இருந்தாலும் அவங்க ஓடி போயிட்டு பக்கத்தில் தான் வயல்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இதில் வெளிச்சத்தில் வச்சு நம்மளுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சாங்க. ஒரு TVS 50 மேலே வச்சு அனுப்பிச்சாங்க. அந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்கள். இதில் வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தோன்னா, அவங்க சொன்ன மாதிரியே வெள்ளை கொசு வந்திருக்கு, ஒயிட் ஃப்ளை பெமிசியா டபாசி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து சிற்றிலை, லிட்டில் லீஃபா பிரிஞ்சால்னு சொல்லுவோம், சிறுத்து போயிருக்கு. அந்த லிட்டில் லீஃபா பிரிஞ்சால் வந்துச்சுனாலே வந்து உங்களுக்கு வந்து பூவே வைக்காது, ஒரு மாதிரி மலட்டுத்தன்மை மாதிரி தான் தெரியும். அப்புறம் அந்த நுனி வதங்கி போகுதுன்றது பார்த்திங்கன்னா நுனி குருத்து புழு வந்து அதிகமாக தாக்குதல் இருக்குது. இப்போ ஆரம்ப கட்டம்னால இன்னும் பூ வைக்காதனால அவங்களுக்கு காய்ப்புழு தெரியல. நம்ம அவங்களுக்கு என்ன பரிந்துரை பண்ணோன்னா, 20 சென்ட் தான் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. நம்ம என்ன பரிந்துரை பண்ணோன்னா, அம்மா இந்த இன்ஃபினிட்டி ஃபிடிலிட்டி 20 சென்ட் தான் வச்சுருக்கீங்க, இது வந்து ஒரு ஏக்கருக்கு 2 பேக்கெட்டு இன்ஃபினிட்டியும் 2 பேக்கெட்டு ஃபெர்டிலிட்டி, இது வந்து 5 நுண்ணீர் கொண்ட பூச்சிக்கொல்லி, இது 6 நுண்ணீர் கொண்ட உரம், இயற்கை உரம். இது ரெண்டையும் நீங்கள் வந்து 2 டோஸாக கொடுக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு வாங்கி நீங்கள் 3 டேங்க் அடிப்பீங்க அப்படின்னாக்கா 3 லிட்டர் தண்ணியில் இதை வந்து கலந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இதை வந்து ஒரு ஒரு பாக்கெட்டு முதல்ல ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே அன்றைக்கே வந்து இன்னொரு வாளியில் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் இதையும் ஒரு ஒரு பாக்கெட்டு போட்டு ஊற வச்சு ஒரு 5வது நாள் இல்லை 6வது நாள் வேரில் எக்ஸ்ட்ரா தேவையான அளவு தண்ணி கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு லிட்டரோ அரை லிட்டரோ ஊற்றி விடுங்க. முக்கியமாக அந்த சிற்றிலை சின்ன சின்ன செடியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடுங்கி தூர போட்டு எரிச்சிருங்க. உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த கத்திரிக்காயில் உங்களுக்கு பூக்கிறது நல்லாவே பூக்கும். பூ வந்து கொட்டாது, வச்ச பூ எல்லாமே காயாகும், காய் எல்லாமே நல்லா பெருவட்டாக நல்லா ஷைனிங்காக வந்து நல்ல ஈல்டு பெருகும். அதே மாதிரி இந்த நுனி குருத்து புழுவும் இந்த சிற்றிலையும் இந்த வெள்ளை ஈயும் பின்னாடி வரக்கூடிய காய் புழுவுக்குமே இது நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும்னு சொன்னோம். அவங்களும் வாங்கி கண்டிப்பாக வந்து நல்ல லாபம் அடைவாங்கன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியே உங்களுக்கும் விவசாயிகளுக்கு சந்தேகங்கள் இருக்குனாக்கா நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் நீங்களும் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கேளுங்க. அதுக்கு நான் ஆலோசனை சொல்கிறது கடமைப்பட்டிருக்கேன். ஓகே, நன்றி, வணக்கம், thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு 8489259360 அல்லது 8681971103. இணையதளம் www.rukchobiotech.com.